வணக்கங்க. நம்ம வந்து ரேஷன் கடையில் பாமாயில் கொடுக்குறாங்கல்ல, அந்த எண்ணெயை நம்ம எப்படி முறியடிக்கணும்னா, மஞ்சத்தூள், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, கொய்யா இலை, ஓகே, ஒரு லெமன், புளி இருந்தாலும் புளி போடலாம். புளிக்கு பதிலாக லெமன் ஒரு பழம். 1 லிட்டர் எண்ணெய்க்கு ஒரு பழம். மறுபடியும் சொல்கிறேன், கருவேப்பிலை, வெள்ளை பூண்டு, கொய்யா இலை, கொழுந்து இலை, ஒரு பழம் லெமன். நல்லா பாருங்கள், நல்லா முருகி பார்த்தீங்களா எண்ணெய் எப்படி தெளிவடைஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? இது வந்து உங்களுக்கு அந்த கிரிப்பு டால்டா மாதிரி உறையாது. நம்ம நல்லா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் வீட்டிலையே. நம்ம பாமாயில் சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி எண்ணெயை முறியடிச்சு நம்ம லைட்டாக அந்த எண்ணெயை நம்ம பொரிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதோடு சேர்ந்து நம்ம தயாரிக்கப்படும் எண்ணெயும் சேர்ந்து கலந்து நீங்கள் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, thank you, thank you.